வணக்கம். All in one zone devotion சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில், அதாவது நாளைய தினம் சித்ரா பௌர்ணமி வருகிறதுங்க. சித்தர்கள் என்ன கூறுகிறார்கள், அதாவது சித்ரா பௌர்ணமி வழிபாடு மற்றும் சிறப்பு பற்றி சித்தர்கள் என்ன கூறுகிறார்கள் என்பதை நம்ம முழு விவரமாக நம்ம இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கலாம். அதற்கு முன்னால் நம்மளுடைய சேனலை தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்கின்ற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் தெரிய வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது எப்போவுமே செவ்வாய் வெள்ளி வந்து அம்மனுக்கு உரிய நாள் அப்படின்னு செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் நாம் அம்மனை வழிபடுவோம். அது மட்டும் இல்லாமல் மாதந்தோறும் வருகின்ற பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. நாளைய தினம், அதாவது சித்ரா பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. பௌர்ணமி இன்றைய இரவு 8:36, 8:36 பிறகு பௌர்ணமி வருகிறது. அதற்கு பிறகு நாளைய தினம் முழுமையாக இருக்கிறது. நாளை இரவு 10:44 வரைக்கும் பௌர்ணமி இருக்குங்க. நம்ம கிரிவலம் வரணும்னா கிரிவலம் வரலாம். அந்த நேரத்தில் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது பௌர்ணமி தினம் அன்று நம்ம அம்பாளை விதிமுறைப்படி நம்ம வணங்கினா வழிபட்டா நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து வளங்களையும் மற்றும் மகிழ்ச்சியையும் நமக்கு கொண்டு வந்து தரும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். சித்தர்கள் நமக்கு சில வழிமுறைகளை கூறுகிறார்கள். அதை நம்ம ஒன்று ஒன்றா இப்போ பார்த்துட்டு வரலாம். நல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நமக்கு எப்படி நம்ம வழிபடணும், பௌர்ணமி அன்று வழிபட்டால் நமக்கு எப்படி நம்ம அம்மனுடைய முழு அருளும் பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சித்தர்கள் கூறுகிறார்கள். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். இப்போ பௌர்ணமி தினத்தை பற்றி நம்ம பார்க்கலாம். தட்சன் சந்திரனை சாபமிட்டாராம். சாபமிட்டதுனால சந்திர பகவான் சிவபெருமானிடம் வேண்டிக் கொண்டு அந்த சாபம் நீங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி தவம் இருந்தாராம். அப்பொழுது சிவபெருமான் 15 நாட்கள் தேய்ந்தும் 15 நாட்கள் ஒளி வீசும்படி அவருக்கு அருளை அளித்தாராம். அதனால் பௌர்ணமி தினம் மிகவும் ஒளி வீசுகின்ற முழு நிலவாக சந்திர பகவான் திகழ்கிறார். அந்த நாளில் பௌர்ணமி தினத்தில் நாம் சத்யநாராயணா பூஜை செய்தாலும் சிறந்தது மற்றும் அம்மன் பூஜைகளை நாம் மேற்கொண்டாலும் நமக்கு முழு பலனை நம்மை தேடி வந்து அடையும் என்பது நம்பிக்கை.
இப்போது சித்தர்கள் என்ன கூறுகிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதாவது பௌர்ணமி தினத்தன்று அம்மனை நாம் வழிபட்டால் நமக்கு முழு பலன் கிடைக்கும் என்கிறார்கள். மற்றும் பௌர்ணமி தினத்தன்று அம்பாள் வழிபாடு செய்தால் மிகுந்த சக்தி வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதாவது பௌர்ணமி அன்று பராசக்தி 16 சக்திகளும் மற்றும் ஸ்ரீ சக்கர மகா திரிபுர சுந்தரியாக மகாசக்தி உடையவளாக ஆதி பராசக்தி பௌர்ணமி அன்று திகழ்கிறார். முழுமையாக ஒளியும் மற்றும் சக்தியும் உடையவளாக ஆதி பராசக்தி அன்றைய தினம் திகழ்வதாக புராணங்களும் சாஸ்திரங்களும் கூறுகிறது. அதனால் பௌர்ணமி தினத்தன்று முழு நிலவு இருக்கும் பொழுது அன்றைய தினத்தில் ஆதி பராசக்தியை அம்பாள் வழிபாடை நாம் மேற்கொள்ள வேண்டும். அன்றைய தினத்தில் ஆதி பராசக்தி அம்பாள் முழு சக்தியுடனும் பூரண ஒளியுடன் திகழ்வார். அதாவது அன்னை பராசக்தியை நாம் பௌர்ணமி அன்று முறைப்படி விதிமுறைப்படி நாம் பூஜை செய்து வழிபட்டால் அம்பாளுடைய முழு அருளும் நமக்கு கிடைக்கும். அதாவது பௌர்ணமி தினத்தன்று நாம் லலிதா சகஸ்ரநாமம் நாம் சொல்லிக்கொண்டே நம்ம அர்ச்சனை செய்யலாம், குங்கும அர்ச்சனை செய்யலாம். அம்பாளுக்கு தூப தீபம் காண்பித்து வாசனை மலர்களால் அலங்கரித்து நாம் ஏதாவது ஒரு பிரசாதம் செய்து அம்பாளுக்கு நெய்வேத்தியமாக படைத்து நாம் பூஜை செய்யலாம். இது கட்டாயம் பல விதமான துன்பங்களை நீக்கக்கூடிய ஒரு அருமையான வல்லமை பெற்ற ஒரு பூஜையாகும். அதாவது பௌர்ணமி தினத்தில் அம்பாள் சந்திரிகா என்ற பெயரில் அருள் புரிவாராம் அப்படின்னு சித்தர்கள் கூறுகிறார்கள். பௌர்ணமி தினத்தில் சந்திரிகா என்ற பெயரில் அம்பாள் ஒளி வீசி அவதாரமாக நமக்கு காட்சி அளிக்கிறார் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அதாவது வாரத்தில் 7 நாட்கள்லையும் பௌர்ணமி தினம் வருது இல்லையா? அந்த 7 நாட்கள்லையும் வருகின்ற பௌர்ணமி தினத்தில் எந்தெந்த நாளில் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு நம்ம இப்போ பார்க்கலாம். பௌர்ணமி தினமே விசேஷமானது. அதுவும் எந்தெந்த நாளில் நாம் பௌர்ணமி தினம் வரும்போது நாம் பூஜை செய்ய வேண்டும், எப்படி பூஜை செய்ய வேண்டும், என்னென்ன விசேஷங்கள் உண்டு மற்றும் பலன்கள் உண்டுன்றதையும் நம்ம இப்போ பார்த்துடலாம்.
இப்போ என்னென்ன நாட்களில் பௌர்ணமி வந்தால் எப்படி பூஜை செய்ய வேணும் அப்படின்னு பார்க்கலாம். அதாவது முதல்ல ஞாயிற்றுக்கிழமை அன்று பௌர்ணமி தினம் வந்தால் அன்னைக்கு நம்ம அம்பாளுக்கு சிவப்பு வஸ்திரம் சாத்தி, அதாவது சிவப்பு கலரில் புடவை சாத்தி மற்றும் செந்தாமரை மலர்களால் நாம் அர்ச்சனை செய்தால் சகல வளங்களும் மற்றும் செல்வங்களும் நம்மை தேடி வந்து அடையும். செவ்வாழைப்பழம் மற்றும் சர்க்கரை பொங்கலை நம்ம நெய்வேத்தியமாக படைத்தால் சகல நோய்களும் தீரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. திங்கட்கிழமை வருகின்ற பௌர்ணமி அன்று நம்ம அம்பாளுக்கு ஆரஞ்சு நிற வஸ்திரம் சாத்தி மல்லிகை பூ மற்றும் மந்தாரை பூக்களால் நம்ம அர்ச்சனை செய்ய வேண்டும். அதனால் நமக்கு அனைத்து ஐஸ்வர்யமும் மற்றும் செல்வமும் மற்றும் வேலை வாய்ப்பும் மற்றும் தொழிலில் உயர்வும் ஏற்படும். செவ்வாய்க்கிழமைகளில் பௌர்ணமி வந்தால் அம்பாளுக்கு வெண்பட்டை அணிவித்து செவ்வரளி பூ மற்றும் சிவப்பு நிற பூக்களால் நாம் அர்ச்சனை செய்ய வேண்டும். தேன் பழங்கள் வச்சு நெய்வேத்தியம் செய்யலாம். இதனால் கிரக தோஷங்கள் நீங்கும். செவ்வாய்க்கிழமைகளில் அம்பாளை வழிபட்டால், பௌர்ணமி அன்று வழிபட்டால் கிரக தோஷங்களிலிருந்து நாம் விடுபடலாம். புதன்கிழமைகளில் பௌர்ணமி தினம் வந்தால் அம்பாளுக்கு பச்சை நிற வஸ்திரம் அணிவித்து முல்லை மற்றும் வாசனை மலர்களால் அம்பாளை அலங்கரித்து முல்லை மற்றும் மல்லிகை பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். பால் பாயசம், பஞ்சாமிர்தம் மற்றும் பழரசங்கள் வைத்து நெய்வேத்தியமாக நம்ம படைக்கலாம். இதனால் கல்வி முன்னேற்றம், ஞாபக சக்தி மற்றும் சந்தான விருத்தி நமக்கு ஏற்படும். இத்தகைய பலன்கள் நமக்கு ஏற்படும் புதன்கிழமைகளில் அம்பாளை பௌர்ணமி அன்று வழிபட்டால். வியாழக்கிழமைகளில் பௌர்ணமி தினம் வந்தால் நாம் அம்பிகைக்கு மஞ்சள் நிறம் வஸ்திரம் சாத்தி மஞ்சள் நிற பூக்களால் அம்பாளை அலங்கரித்து மற்றும் மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் தயிர் சாதம், சுண்டல் மற்றும் பழங்கள் வைத்து நாம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதனால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். இத்தகைய பலன்கள் வியாழக்கிழமை பௌர்ணமி தினம் வந்தால் நாம் அம்பாளை இப்படி வழிபட வேண்டும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். திருமணம் கைகூடி வரும் மற்றும் மாணவர்கள் தேர்வில் வெற்றி பெறுவார்கள். வெள்ளிக்கிழமைகளில் பௌர்ணமி தினம் வந்தால் நாம் அம்பிகைக்கு பொன்னிற ஆடை அணிவித்து, பொன்னிற வஸ்திரம் சாத்தி, மல்லிகை பூவால் அலங்கரித்து, மல்லிகை பூக்களால் அர்ச்சனை செய்து, கல்கண்டு மற்றும் சர்க்கரை பொங்கல் மற்றும் பழங்களை வைத்து நெய்வேத்தியமாக படைக்கலாம். அன்றைய தினத்தில் நாம் பூஜை செய்தால், வெள்ளிக்கிழமை அன்று அம்பாளை பூஜை செய்தால் திருமண தடைகள் விலகும், வேலை தடைகள் விலகும் மற்றும் பிரிந்த தம்பதியர் ஒன்று சேருவர், தொழிலில் பணவரவு அதிகரிக்கும். சனிக்கிழமைகளில் பௌர்ணமி தினம் வந்தால் அம்பாளுக்கு நீல நிற வஸ்திரம் சாத்தி மற்றும் நீல நிற பூக்களால், சங்கு பூக்களால் நாம் அலங்காரம் செய்து அர்ச்சனை செய்ய வேண்டும். அன்றைய தினத்தில் கல்கண்டு மற்றும் முக்கனிகள் மற்றும் தயிர், பால் போன்றவற்றை நாம் நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதனால் நவக்கிரக தோஷங்கள் நீங்கும், கடன் தொல்லை நீங்கும், நோயில்லாத ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்கும். பௌர்ணமி தினத்தன்று முறைப்படி அம்பாளை வழிபடுகிறவர்களுக்கு அனைத்து தோஷங்களிலிருந்து விலகி நிம்மதியான நோயில்லாத வாழ்வு கிடைக்கும். அதாவது விதியை மதியால் வெல்லலாம் என்பது சந்திரனின் துணை கொண்டு நாம் இந்த வழிபாடை செய்தால் அனைத்து வளங்களும் நம்மை தேடி வந்து அடையும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அதனால் சித்தர்கள் கூறிய முறைப்படி, விதிமுறைப்படி நாம் பௌர்ணமி தினத்தன்று நாம் அம்பாளை வழிபட்டால் வாழ்வில் கண்டிப்பாக மாற்றத்தை நமக்கு ஏற்படுத்தி தரும் என்று சித்தர்கள் தெரிவிக்கின்றனர். அதனால் நாளைய தினம் பௌர்ணமி வருகிறது, அதாவது சித்ரா பௌர்ணமி வருகிறது. அன்றைய தினத்தில் நாம் அம்பாள் வழிபாடு செய்தால் நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து வளங்களும் செல்வங்களும் நம்மை தேடி வந்து அடையும். என்ன அன்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், அவர்களும் பயனடையட்டும். மேலும் All In One Zone அன்பர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். நம்முடைய கம்யூனிட்டி போஸ்டில் கேள்வி பதில் நேரம் வருங்க, அந்த கேள்விகளுக்கு பதில் தாங்க. இதன் மூலம் நம்முடைய ஆன்மீக பயணம் எப்படி இருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். இது ஒரு ஊக்கமாகவே நமக்கு அமையும் இல்லையா? இது சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு மட்டுமே தெரிய வரும். அதனால் நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.